அய்யனார் துணை நாளைக்கான புறமா பார்த்தீங்கன்னா சோழன் தன் இருக்கிற இடத்தை தன்னுடைய அண்ணங்களுக்கு தெரிவிச்சுறாங்க. அவங்களும் சோழனை காப்பாத்துறதுக்காக வந்துகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளேயும் அடையாளங்கள் எல்லாருமே திரும்ப வந்துடுறாங்க. அப்ப சோழன் கிட்ட மொபைல் இருக்கிறத பார்த்துட்டு இந்த மொபைல் மூலியமா யாருக்கோ இவன் தகவல் சொல்லியிருக்காடா, அவங்களாம் இங்க வரதுக்குள்ளேயும் இந்த இடத்த விட்டு நம்ம தப்பிச்சாகணும்னு சொல்லிட்டு சோழனை கூட்டிட்டு அங்கிருந்து தப்பிச்சுறாங்க. போய்கிட்டு இருக்கும்போது பாண்டியனுடைய வண்டியை இடிச்சுறாங்க. பாண்டியனும் கீழே விழுந்துறாங்க. திரும்பி பார்க்கும்போது வண்டிக்குள்ள சோழன் இருக்கிறத பார்த்துட்டு சோழனை காப்பாத்துறதுக்காக வேகமா போறாங்க. அந்த அடையாளங்கள் எல்லாருமே அடிச்சு போட்டுட்டு சோழனை அவங்ககிட்ட இருந்து காப்பாத்திறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது இந்த ஆளுங்க எல்லாமே மனோகர் அனுப்பி ஆளுங்கன்னு தெரிஞ்சதுமே ரொம்பவே டென்ஷனா நிலாவுடைய வீட்டுக்கு போறாங்க. அங்க ரொம்பவே கோவமா நிலா கிட்ட நடந்த விஷயத்தை பத்தி எல்லாமே சொல்றாங்க. பணத்தை திருடினது எல்லாமே உங்க அப்பா தான், என் மேல கெட்ட பேர் உண்டு பண்றதுக்காக இது மாதிரி பழி தூக்கி போட்டிருக்காங்கன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. நிலா மனோகரையும் அவங்க அண்ணனையும் ரொம்ப ரொம்பவே கேவலமா திட்டுறாங்க. நீங்க இவ்வளவு மோசமா இருப்பீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை, எதுக்காக இவ்வளவு கேவலமா நடந்துக்கிட்டீங்க, இதுக்கப்புறம் என் மூஞ்சிலேயே முழிக்காதீங்க, இந்த வீட்டு வாசப்படி கூட நான் மிதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சோழனை கூட்டிட்டு அங்கிருந்து போயிடறாங்க. அடுத்து சோழன் நிலா கிட்ட ரொம்பவே சந்தோஷமா எனக்காக உங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாருமே இருந்துட்டு பேசுனதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நிலா சோழன் கிட்ட நடந்ததை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்கிறாங்க. இனிமேல் எக்காரணத்தை கொண்டு அந்த வீட்டுக்கு நான் போக மாட்டேங்க அப்படின்னு சோழன் கிட்ட சொல்றாங்க. சோழன் நிலா பேசுனது கிட்ட பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க.